வாழைக்குலை வியாபாரத்தில் 1 கோடி கடன் பெருமன்.
போன முறை செய்தப்போ இது கூட 1 லட்சம் விற்றுறான். எல்லா பிள்ளைகளும் 5 பேர் வெளிநாட்டுக்கு ஒரு ஆள் கொழும்பு வேலை செய்கிறோம்.
கூலி வேலைக்கு போய் காணாம். இது இந்த தொழிலை செய்கிறபடியா நாங்கள் முதலாளித்துவமாக இருக்கிறோம். இனி எங்களுக்கு ஒரு கூலி வேலை கூடிய லாபம் இதில் கிடைக்கும்.
இந்த பிள்ளையோட படிப்பிச்சதும் இந்த தோட்ட வருமானம் தான்.
மட்டக்களப்பு பங்காளியெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் செய்கிறதுக்கு வசதி இல்லை.
கிழங்கு வெட்டி கிழங்கு கிழங்கு இந்த இதோட வாழையில போட்டு மேலே வாழைக்குலைய வச்சுட்டு திரும்ப வடிவாக அதை மூடி அந்த வாழை தடல் இருக்குது தானே அதால் மேலே மூடி மண்ணை போட்டுட்டு வடிவை அப்புறம் அதுக்கு ஒரு அது இந்த பூ கூட போகக்கூடிய ஒரு துவாரம் மாதிரி ஓட்டு செய்து.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த அம்மாவோட தோட்டத்தில் வாழைக்குலை ஏற்றி கொண்டு இருக்கிற நீங்கள் என்ன கொண்டு போய் கடைக்கு கொடுப்பீங்களா அண்ணா?
ஓ, கடையாளுக்கு இஷ்யூ பண்ணுறோம் நல்லா.
இப்போ நார்மலாக எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் அந்த இடைத்தரகருக்கு தான் லாபம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ ஏற்றி கொண்டு போய் மற்ற ஆளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கீங்க. இப்போ இந்த தோட்டம் செய்கிற அம்மாவுக்கு லாபம் கூடவா இல்லாட்டி உங்களுக்கா இல்லாட்டி அந்த கடை வச்சிருக்கீங்கன்னா அவைக்கு லாபம் கூட வருமா அண்ணா?
கடைக்காரர் தான் லாபம் என்று சொல்லலாம். ஏனென்றா அவை ஒரு செலவும் இல்லை. கடையில் வாடகை எடுத்து இருந்தாலும் அவைக்கு பிஸ்னஸ் நல்லா போகும். இங்கே நான் ஒரு உற்பத்தி செய்கிறோம் 10 ஒரு வருஷம் செல்லும் ஒரு பொருளாக்குறோம். நாங்களும் ஒரு நாளையில பற்றி அடுத்த நாள் இறக்கிடுவோம். எங்களுக்கு டீசல் செலவு இருக்கு, வாகன பேவனை இருக்குன்னு சம்பளம் கொடுப்போம். ஒரு அளவுக்கு செய்வோம், சம்பளம் கொடுப்போம். அப்போ எங்களுக்கு செலவு கூடவா இருக்கு. லாபம் வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட லாபத்தை தான் வைப்போம். 20 ரூபா கிலோவுக்கு 10 20 ரூபா 30 ரூபாய்க்குள்ள வச்சோம். அதே விற்கிறவங்க இன்னும் டபுளாக விற்கிறாங்க. கடையெல்லாம் அப்படி இருக்கு தொழில். அவங்களுக்கும் சேதம் இருக்கும். ஆனால் டக்காண்டு விற்கிறதால அவங்களுக்கு எங்கட கொள்வனவுல தானே விற்கிறாங்க, நட்டம் வந்து பெறாது. அதே எங்களுக்கு நாங்கள் இப்போ கடை தொழிலெல்லாம் கடனில் தான் செய்து கொண்டிருக்கோம். கடை இப்போ நாங்கள் இந்த லோட்டை கொடுத்தா அடுத்த 2-3 தவணை தாண்டி தான் காசுகள் வந்து சேர்றதால கடைக்காரன் சரியா தான். இப்போ எல்லாரும் அப்படிதான் கம்பெனி எல்லாம் கடன் கொடுக்கறதால நாங்களும் கொடுத்து தான் செய்ய வேண்டியதால இப்போ எங்களுக்கு அவ்வளோ லாபம் என்று சொல்றதுக்கு தான் சரியா கஷ்டம்.
இந்த வாகன தேய்மானங்கள்ன்றது
தேய்மானங்கள் காசு இப்போ எனக்கெல்லாம் வாழைக்குலை வியாபாரத்தில் 1 கோடி கடன் பெருமன். சில காசுகள் பெறாமல் இருக்கு. இந்த செக்குவல் காட்டுறா 2019ஆம் ஆண்டு கொடுத்த செக்குவல் அவங்க பிஸ்னஸ் செய்து முடிச்சிட்டு எங்களை சேர்ந்து செக்குவலை மாற விடாம பண்ணி எங்களை லோஸ் ஆக்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் 20 லட்சத்துக்கு தான் பெருமதி இருக்கு. அப்ப அதெல்லாம் பெறாம விட்டு எங்களுக்கு அது லாபம்னு சொல்லியெல்லாம் சும்மா ரொட்டேஷன்ல தொழிலை செய்து நாங்கள் சாப்பிட்றதுக்குரிய இதுகளை செய்து கொண்டு இருக்கிறோமே தவிர முன்னேற வழிகள் எல்லாமே இப்போ குறை. தொழில் சரியான ரிஸ்காக தான்
அந்த பெட்ரோல் செலவு அதெல்லாம் கூடினபடியே அந்த எரிபொருள் செலவுகள் கூடுது.
எரிபொருள் எல்லாம் இப்போ பெரும் முன்னா 100 ரூபாய், இப்போ 350 ரூபாண்டா 3 மடங்கு. ஆனால் அதே லாபத்துல தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். அப்போ என்ன விலைக்கு இறக்கினோமோ அதே லாபம் தான் இப்போ எங்களுக்கு.
இன்னும் அந்த லாபம் தான் வரும். இப்போ அதுலெல்லாம் முன்னேற்றங்கள் காணும்.
நீங்க அப்படி வாழை குலைகள் வந்து வெட்டி ஏத்தி கொண்டு இருக்கீங்க. நீங்க வெட்டி ஏத்துறதுக்கு வேற யாருக்களையும் கூட்டி கொண்டு போறீங்களா?
ஓ, சம்பளத்துக்கு ஒரு ஆளை வச்சிருக்கிறோம். சில நேரங்களில் நாங்கள் இந்த சம்பளத்தை மிச்சப்படுத்துறதுக்காண்டி தனிமையிலேயே செய்து கொள்வோம். குறைஞ்ச லோட்டை ஏற்றிட்டு போகிறதுக்காண்டி ஆள் சம்பளத்துக்கு வந்தால் 3000 ரூபா கொடுக்குறோம். சாப்பாடு ஒரு நாளைக்கு இந்த லோட்டை பண்ணுறதுக்கு வாங்குறது சாப்பாட்டோட 3000, சாப்பாடு இருந்தால் 3000 சம்பளம் கொடுக்குறோம்.
ஒரு நாளைக்கு சாப்பாடு சேர்த்து.
அதை நாங்கள் மிச்சப்படுத்துறதுக்காக தான் தனியாக நாங்கள் கஷ்டப்படுறோம்.
அப்ப நீங்க ஒரு நாள்லயேமா இத்தனை வாழை குலைகள் ஏத்துவீங்க?
சாதாரணமாக ஒரு கூடுதலாக ஆளை போட்டு ஏற்றுறோம்னா 100 120 கிலோ ஏற்றுவோம். மற்றபடி ஒரு 70 கிலோ அப்படி ஏற்றிட்டு போவோம். எல்லாம் கலந்து இதர கதலி இந்த கட்டை வாழை எல்லாம் இருக்குது, எல்லாம் கலந்து ஏற்றுவோம்.
கப்பல் வாழை, அடுத்து அந்த செவ்வாழை எல்லாம் இருக்குது. இந்த வாழைகள்ல இந்த வாழை குலையால உங்களுக்கு லாபம் கூட வாரது. வியாபாரிகளிடம் எந்த வாழை குலைகளை இலவா கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
இது எல்லாம் அவங்க எடுப்பாங்க இலகுவாக. பணம் என்ற ரீதியில கஷ்டம். அது வந்து கப்பல் செவ்வாழைகள் வந்து விலை கூட 200 250 300 ரூபாண்டுக்கு. இது ஒரு 50 ரூபா கொள்வனை செய்யக்க அது வந்து இது 5 கிலோ கொள்வனை செய்யறது தான் அது 1 கிலோ கொள்வனை செய்யும். அதால ஒரு புலி எடுக்கிறது 20 கிலோ புலி எடுத்தா 5000 ரூபா போகும். இதுக்கு அப்படி செலவாகும். இப்போ அதால நாங்கள் அதுகளை தவிர்த்து கொண்டு இதுகளை ஏற்றுக்கொண்டு அவங்க எடுப்பாங்க. காசு அமௌண்ட் கூட வந்த உடனே எங்களுக்கு கடன் ஆகி
உங்கள புரிஞ்சுது.
பொறிஞ்சிரும். அவன் இப்போ 50,000 கொடுக்குறதுல அது எல்லாமே ஏற்றிக்கணும்னா 1,00,000 ரூபாய் கொடுத்தோம்டா அவர் விட்டு காசாக்குவாங்க. நம்மளுக்கு அவங்க கடனை சொல்லி கொண்டு இருப்பாங்க,
50,000 ரூபாய் இலகுவா தந்தா மிச்சம் 50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு டேட் சொல்லி கொண்டிருப்ப.
டேட் சொல்லி கொண்டு இருப்பாங்க. சில ஒருத்தர் ரொட்டேஷன்ல வர வர இறுகிடும். அதால அதுகளெல்லாம் கஷ்டம்
ஓகே. இப்ப உங்களுக்கு வாழைக்குலை ஏத்துறால லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காங்க.
இருக்குது. லாபம் இருக்குது, லாபம் இருக்குது. அதிக லாபம் என்று சொல்ல முடியாது, குறுகிய லாபத்தை அடைகிறது. அடைஞ்சுதான் நாங்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கூலி வேலைக்கு போய் காணாம். இது இந்த தொழிலை செய்கிறபடியா நாங்கள் முதலாளித்துவமாக இருக்கிறோம். இனி எங்களுக்கு ஒரு கூலி வேலை கூடிய லாபம் இதில் கிடைக்கும்.
தொழிலுக்கு எப்படி வந்த நீங்க? எந்த டைம்ல எப்படி நாங்கள் செய்வோம்னு சொல்லி யோசிச்சு எந்த டைம்ல இதுக்குள்ள வந்த நீங்க?
நாங்கள் படிப்புகள் எல்லாம் குழம்பினா பிறகு இந்த இடம்பெயர்வுகளோட பிஸ்னஸில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. வியாபாரத்தில் சரியான ஆசை. அதன் நோக்கமாக தான் அப்படி மெல்ல மெல்லமாக வேறு வேறு தொழில்கள் செய்து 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 வந்து மரக்கறி வியாபாரம் செய்தேன், வெற்றிலை வியாபாரம் செய்தேன், எல்லாம் செய்து செய்து இடத்தில் ஒரு சந்தை பகுதிகளில் ஒரு இடத்துல இருந்து வியாபாரம் செய்து செய்து தான் பேருந்து மோட்டார் பைக்கு எடுத்து அதில் நடமாடும் வியாபாரங்கள் பல சந்தைகளை கூடி கொள்வனவு செய்து கொடுத்து கொடுத்து பேருந்து 3 சில்லு இருந்து எடுத்து அதில் செஞ்சு பேருந்து அது அப்புறம் தான் இந்த 4 சில்லு வாகனத்தை வந்து இப்போ செய்து இருக்கேன்.
அப்ப உங்க லைஃப்ல எந்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி ஆசை இருக்குது?
மற்றவங்க போல நல்லா வாழணுமென்ற ஆசை தான். ஆனால் அது நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. அவ்வளோத்துல இல்லை, வாய்ப்பு இல்லை. இந்த பொருளாதார பிரச்சனை, பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு அவ்வளோ நிதி பிரச்சனைகள் இருக்குது. தொழில் வழி அவ்வளோ முன்னேற்றங்கள் இல்லை. கடன் முன்னேற்றங்கள் கண்டு நாங்கள் மற்றவை போல பெருசாக வாழ்கிறதுக்கெல்லாம் கிடையாது. இனிமேல் இருக்காது. பொருளாதாரம் தான் மெயின் பிரச்சனை. அதாவது
வெற்றில நாலு செய்யலாம்னு சொல்லி மரக்கு வெற்றில எல்லாம் எல்லாத்தையும் விட்டு நீங்க வாழைக்குலையில ஃபோக்கஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா?
அதுகளை விட இது கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அது ஒரு நாளைக்கு ஒரு விலை விற்கும், எடுத்து வச்சு அடுத்த நாள் விலை குறையும். அப்போ அதுகளெல்லாம் எங்களுக்கு செய்ய முடியாது. பெருசாக செய்கிற அளவிலே இடங்கள் அதுக்குரிய மாதிரி இல்லை. இதெல்லாம் நாங்கள் ஓரளவு கொள்வனவு செய்து கொண்டு கடைகள் வாடிக்கை கடைகளை வச்சிருக்கிறோம்.
ஓகே
அவங்களை கொண்ட கணக்காக இறக்கிட்டு வருவோம். அவங்களும் நல்லா பிஸ்னஸ் போய்க்க எங்களுக்கும் நல்லா போகும்.
ஓகே.
இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. இனி கொஞ்சம் தினங்கள் அதுகள் இதுகள் வெளிநாட்டு வருகைகள் வரைக்கும் நம்ம ஸ்பீட்டாக போய்க்க நாங்கள் ஸ்பீட்டாக ஓடிக்கொள்ளுவோம். மாதத்தில் 2 3 ஒரு 8 தீரம் 6 தீரம் ஓடக்கூடிய மாதிரி இப்போ மாதத்தில் 4 தீரம் ஓடும்.
கடைகளுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, சந்தைகளுக்கும் கொடுக்குறீங்களா?
கடை தான் மெயினாக செய்கிறோம்.
ம்.
தினங்களுக்கு தம்புள்ள சந்தைக்கு கொண்டு கொடுப்போம். தினங்கள் ஓ சித்திரை வருஷம் அப்படியான தினங்களுக்கு கொஞ்சம் தம்புள்ள விற்கும், அதுக்கு மட்டும் ஓடி கொடுக்குறோம்.
இங்கே ஏதாவது தமிழ்ல வரைக்கும் போய் போறீங்க.
மற்றபடி கொஞ்சம் இன்னும் பெருசாக செய்ய ஆசை தான். மட்டக்களப்பு பங்காளியெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் செய்கிறதுக்கு வசதி இல்லை. இருந்தால் இன்னும் செய்யலாம், கூடுதலாக உழைக்கலாம்.
ஓகே ஓகே. சரி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன பேர்?
சிவபாக்கியம்.
இளமையில என்ன வேலை செய்த நீங்கள்?
நான் படித்து கொண்டிருந்தேன். பிறகு டீச்சர் வேலை கிடைக்க முடியல, என்ன பெற்றார் விட மாட்டாட்டுன்னா அப்புறம் இருந்து கல்யாணம் செய்து கொழும்பு போயிட்டேன். கொழும்புல போயிருந்து 15 வருஷம் இருந்து அப்புறம் இங்கே வந்தேன். அப்புறம் பிள்ளைகள் உத்தியோகம் பார்க்க திரும்ப கொழும்பு போனேன். மகள் இப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கமிஷனராக இருக்கிறேன். அப்போ வந்து போவா, நானும் சில நேரம் அவட்ட போய் வருவேன். அப்படியே இருந்து வெளிநாடு போய் வந்து இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகளும் 5 பேர் வெளிநாட்டில், ஒரு ஆள் கொழும்பு வேலை செய்கிறோம். நான் இந்த வீட்டை தோட்டத்தை பார்க்க இருக்கிறோம்.
வயது போன ஆட்கள் இப்படி ஆட்களை வச்சு பார்க்கும்போது எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா உதவிக்கு ஒருத்தரும் இல்லை, எப்படி நம்பி ஆட்களை வேலைக்கு கூப்பிட்டு செய்யறேன்னு சொல்லி.
ஓ, இங்கே 2 நாள் கடர் வந்தவங்க, 2 நாள் கடர் வந்து ஃபோன் துவைக்க வந்தவங்க. நாங்கள் கேட் பூட்டி கூட கேமரா இருக்குது. அப்படி 2 நாளும் தப்பிட்டோம். இரவு பூட்டி போட்டு இருப்போம்.
எப்படி அம்மா அந்த பயம் இல்லாம சரி நான் இன்னும் செய்வேன்னு சொல்லி இந்த செய்து கொண்டு வரீங்க?
அந்த என்னுடைய உஷார், நானே உஷார். எனக்கு ஏதாவது இல்லை. எனக்கு இப்போ 15 வயது நான் இருக்கிற இருப்பேன்.
ஆ.
அப்போ நான் இதை ஆட்கள் எல்லாரும் கேட்டபடி தரையத்தில் சொல்லி அப்போ வீட்டை கொடுத்துட்டு சண்டை பிடிக்க இயலாது. அப்புறம் நான் வேறு யாரும் கொஞ்சம் கூட காசை கொடுத்தாலும் அவங்க எல்லாம் செய்வாங்க. சமைக்க ஒரு ஆள் இருக்காரு.
எத்தனையோ கண்டுகள் செய்திருக்கலாம், புயல நட்டிருக்கலாம், இல்லாட்டி வெங்காயம், மிளகாய்.
ஓ, நான் எல்லாம் முந்தி செய்கிறேன். முந்தி அப்போ அவர் கேட்கல, நாங்கள் முந்தி பிள்ளைகளை வளர்க்க கண்டு வெங்காயம் எல்லாம் கோவா கேரட்டு எல்லாம் செய்திருக்கிறோம். பம்பாங்க எல்லாம் முந்தி செய்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு பிள்ளைகளை நல்லா படித்து எல்லாரும் பட்டப்படி படித்து தான் முடியாத போட்டுதான். இப்போ எங்களுக்கு அதிகம் தேவையில்லை தானே, அதே தான் கண்டு பாட்டை பார்க்குறேன்.
நீங்க நிறைய கண்டுகள் செய்த நீங்க இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு வாழை செய்தீங்க. ரெண்டுக்கும் இடையிலான டிஃப்ரெண்ட் என்ன மாதிரி? எது இலகு?
இடகார விஷயம் பயிருக்கிட வாழை தான். மற்றது எங்களை கூட கூலிகள் பிடித்தானே செய்யணும். அப்போ அதுக்கு மருந்து வேணும், உரம் வேணும். அப்போ அதோட இப்போ இப்போதைய கஷ்டம். இந்த முந்தியில் நாங்கள் அவ்வளோ மருந்து அடிக்க அப்படி இல்லை, இப்போ கஷ்டம். அதை செய்யணும், அதை செய்யலாது. வாடகை சுகம் தானே, ஆட்கள் செய்வினா நான் சாப்பாடு சமைச்சு கொடுத்தா காணும்.
வாழைத்தோட்டம் வச்சு கேட்க அந்த எருவெல்லாம் பறிக்க வேண்டி வரும். அதெல்லாம் என்ன இலகுவாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
அது எனக்கு தான் ஆட்கள் உதவி இருக்கணும். இவருக்கு தெரியும் தானே. இப்போ ஒரு லோட்டு இதில் 1 லட்சத்துக்கு பறிக்கலாம், அங்கே 1 லட்சத்துக்கு பறிக்கிறேன். அதுக்கெல்லாம் நாங்கள் வேலை செய்கிற ஆட்கள் என்னோடய அன்பான ஆட்கள். அந்த கூலி வேலை செய்கிறத நான் நல்ல அன்பாகவே வச்சிருக்கோம், அதெல்லாம் செய்துட்டோம்.
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா மருந்தடிச்சு இந்த வாழை குலைகளை எல்லாம் பழுக்க வைக்கணும். முந்தியெல்லாம் எப்படி பழுக்க வைக்கிறவையர்?
அதுதானே சொன்னேன். கிடங்கு வெட்டி கிடங்கு கிடங்கு இந்த இதில் வாழை இதில் போட்டு மேலே வாழைக்குலைய வச்சுட்டு திரும்ப வடிவாக அதை மூடி அந்த வாழை தடல் இருக்குதானே அதால் மேலே மூடி மண்ணை போட்டுட்டு வடிவை அப்புறம் அதுக்கு ஒரு அது இந்த பூ கூட போகக்கூடிய ஒரு துவாரம் மாதிரி ஓட்டு செய்து அதில் நெருப்போட போட்டு வைக்கிற பொச்சு தும்பலை போட்டு ஊத ஊத அந்த பூவை அங்கே போகும். போய் மேலான பூவை வேற விட்டுடலாம். அடுத்த நாள் அது படுத்துடும், அதுக்கே விட்டு படுத்துடும். அது நல்லது. இப்போ மருந்து அடிக்கணும், உடனே அடிக்கிறேன். இப்போ கீரைக்கு தின்னாரம் மருந்து அடித்து போட்டு இப்படியே கொண்டு போகுதுகளே விற்கிறதுக்கு.
அந்த இலையை தான் சாப்பிட போனா நான் மருந்தடிச்சு சாப்பிடுறோம்.
ஐயோ, அதான் இப்போ தான் எல்லாம் வருத்தம் தானே அதிகம். நான் கேன்சர் மரவள்ளி ஒன்று தான் மருந்தடியில் நான் உரம் கூட போடுறேன். ஜனங்கள் பாவம் பண்ணிட்டு அதுக்கு மாற
மரவள்ளியும் செய்றீங்களா?
இந்த வேறு அது இந்த காற்றுக்கெல்லாம் முறிச்சு போன முறை செய்தப்போ இது கூட 1 லட்சம் விற்றுறான் இவ்வளோத்துக்கு.
ஓகே ஓகே. அப்படிங்க எடுங்கண்ணா.
இந்த முறை அவ்வளோ நட்டம். அங்கே வேறு இருக்குல்ல காற்றுக்கு.
அந்த விவசாயத்தை அந்த லாப நட்டம் மாறி மாறித்தான் வந்து கொண்டிருக்கும் என்ன?
ஒரு சில நேரம் அப்போ வெங்காயம் விற்க நல்ல லாபம் வரும். சில நேரம் புழுக்களை அப்படியே அரிச்சு கொண்டு விட்டுடும் சில நேரத்தில். அப்படித்தான் தோட்டம் ஒரு நேரம் ஆனால் உண்டு உண்டாத நல்லா வந்தால் அடுத்தது அப்படி போட்டு எந்த பேர் நாங்களே தானே இந்த பிள்ளையோட படிப்பிச்சதும் இந்த தோட்டம் வருவாங்க தான். முதல் ஐயா படிப்பிக்க ஆடு மாடு வளர்த்து இப்படி தோட்டம் செய்து அப்பா அந்த சம்பளம் அதோட தீவிரம் செய்து தான் படிப்பித்தது. ஹிந்து வேம்படி ஹிந்து காலேஜ் தான் படித்தவன்.
ஆ.
அப்போ இதோட கொண்டு நான் இங்கேருந்தே சாப்பாடு கொண்டு கொடுத்துருப்பேன். அங்கே ஒரு வீட்டை எடுத்து பிள்ளைகள் எல்லாரையும் விட்டு சுகம் தானே படிப்பிக்க அங்கே படித்தது.
ஆ.
அப்போ கேம்பஸில் எல்லோரும் 6 பேர் பிள்ளைகள் 5 பேரும் கேம்பஸ் படித்தாங்க. அப்புறம் அங்கே லண்டனுக்கும் அனுப்பி மேற்படிப்புக்காக. முதல் வருமானம் தோட்டமும் நாங்களும் அரை டைம் இந்த இதை கொண்டு தான் பால் மாடு பால் விற்கிறது அப்படி கோழி வளர்த்து அப்படி வளர்த்து தான் பிள்ளைகளை படிப்பிச்சு மூத்த பிள்ளை உத்தியோகம் ஆயின உடனே அவள் எல்லாரையும் கொழும்புக்கு எடுத்துட்டான். அங்கே கொழுந்துல அப்புறம் சித்தப்பா கடங்க அப்போ அந்த தம்பிதார் கொழும்புல இருந்தவ அவ என் வீடுகளில் இருந்து அங்கே மேற்படிப்புகள் இங்கே ஸ்ரீங்கடம் படித்து மூத்த பிள்ளை இங்கே தான் மருமன்னவ கோண்டாவில் ஒரு மாஸ்டர் மகனே.
ஆ. ஆ.
அதை அந்த பெரிய வீட்டை எடுத்து தம்பி மூத்தவர் ஏரோட இந்த ஆமி பிரச்சனைக்கு நாங்கள் வெளிநாடு போட்டோம். அவர் லண்டனில் இருந்து உழைத்து காசு அனுப்பி அனுப்பி தான் மற்றவையை படிப்பித்தது. மற்ற எனக்கு ஐயா பெஞ்சன் இருக்குத்தானே, அதை எந்த காசு தேவையில்லை.
ஆ.
நான் என்னுடைய பெஞ்சனை கொண்டு இந்த பிள்ளை நானும் இந்த வாழக்குள்ளே விற்று சில மிச்ச வேணா தானே இது செலவழித்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ. இப்ப பிள்ளைகளை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்க, பிள்ளைகள் உங்களுக்கு உதவி செய்வினம். அப்படி இருக்கும்போதே இந்த தொழிலை விடாம செய்யணும்னு சொல்லி இவ்வளவு ஊக்கப்பட்டு செய்து வந்திருக்கிறீங்க.
அப்போ நான் அப்போ இந்த தொழிலை செய்கிற வழியாக இவ்வளோ கூலிக்காரன் 2.5 லட்சம் கூலி கொடுத்துருக்குறேன். அந்த 2.5 லட்சமும் என்னுடைய காசை வைக்காது, சாப்பாட்டுக்கும் உடுப்புக்கும் அதுக்கு பெரிய உதவி தான். எனக்கு இல்லாதவர்களுக்கு ஒரு தொழில். நான் இப்படி ஒரு தொழிலை செய்ய போய்தான் அந்த பேரும் 1.5 மாதம் 4 பேர் என்னுடைய காசால செலவழிக்கலாம்.
ஓ.
அது பாவம் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்வேன். என்னாலும் நான் அப்படி செய்ய போய்தான் அவைக்கு அந்த 2.5 லட்சம் கிடைச்சது. நான் அப்போ தோட்டத்தை கைவிட்டால் அவைய வாடையிடாது.
ம்.
அப்போ சிரமம் என்று ஒன்று இருக்குது. நாங்கள் அப்படி ஏதோ விதமாக ஒரு நன்மையை தான் செய்து கொண்டு இருக்கிறோம்.
அப்ப மகன் மேரன் சொல்லையிலேயே நம்ம வயசு போயிட்டு இந்த தோட்டத்தை விடுங்கன்னு சொல்லி
ஓ வயசு போட்டு பேசாமல் இருங்கோ. இப்போ பார்த்துட்டு விட்டுட்டாரு ஃபோனில் அங்கே வேறு அவரால் பார்த்தவர் பார்த்துவர் என்னைய பார்த்து கொண்டு இருக்கிறார்.
கேமரால பார்த்து கொண்டு இருப்பினோம். ஆ.
நான் 5:30 மணிக்கு அந்த குப்பை விட்டா ஏனம்மா இப்போ எடுத்துட்டீங்கன்னு கேட்டவர் இந்த கதை பார்க்கார்.
ஆ. ஆ.
அவர் என்ன பார்த்து கொண்டே இருக்கார்.
ஆ. ஆ, இந்த பிள்ளை கூடுதலா பார்த்துட்டு உங்களை கேப்பினோம்.
மழை என்ன கடைசி பிள்ளை இவர் சிவரூபன், லைட் அடித்து பார்க்குறார்.
ஆ. ஆ.
கடைசி பிள்ளை சிவரூபன். அவர் அடிக்கடி 2 மணின்னு எடுப்பார்.
ஆ.
மூத்தவர் பாரம் எடுப்பார்.
ஆ.
மற்றவருக்கு விசியண்டு எடுப்பார். சும்மா 2 சொல்லு எடுப்பார்.
ஆ.
ரெண்டாவது பெரிய பிள்ளைங்க தானே.
ஆ.
அவன் மகன் இப்போ டாக்டராகி இப்போ வந்துட்டார். அவர் அடிக்கடி எடுப்பார். ஒரு 4 மணிக்கும் அம்மாவை காரில் கொண்டு போய் எடுப்பார்.
ஆ.
மற்ற இன்ஜினியர் பிள்ளை எடுக்காது, கதைக்காது. அப்படியே போகுது. அப்போ மற்ற சீனா படித்த அந்த இன்ஜினியர்கிட்ட பொம்பளை அவள் எடுப்பாள் கட்டாயம்.
ஆ. ஆ.
தான் வேலைக்கு போய் அம்மா வேலைக்கு போகிறேன்னு எடுப்பேன். 2 பிள்ளைகளை கொண்ட காரில் விட்டுட்டு அவள் எடுப்பாள்.
ம்.
எல்லாரும் எடுக்கிறோம்.
ஓகே.
எடுக்க அடிக்கும் எடுத்தவையை கண்டு விசாரிக்கிறோம்.
ஆ.
அதே 6 பேரும் நல்ல இருக்கிறோம் என்னோட.
ஆ.
என்னோட கூட பிறந்த தங்கச்சின்ற வீடு.
ம்.
அவளுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளை தான் அந்த காணி, பொம்பளை பிள்ளைன்னு இந்த காணி.
ஆ.
இதை நாங்கள் வேறு ஆட்கள் கேட்டு கேட்டு நான் இப்போ சொன்னேன், எங்களுடைய பரம்பரை காணி, இதை நாங்கள் தான் வாங்கணும் வேண்டும். கனடாவில் தான் நாங்கள் அந்த பிள்ளை இருக்கிறா மகள். அவட்ட சொன்னால் வேறு ஆட்களுக்கு கொடுக்கப்படா, நான் வேண்ட போகிறேன். அவள் சொன்னால் காரண ஆக்களும் தான் ஞாயிற்றுக்கிழமை காணி எடுக்க போகிறோம். ரெண்டு தான் போடுங்கோ வந்துட்டு அப்போ அந்த நம்பியாற்ற பிள்ளை அக்கௌண்டர் கம்பெனி நடத்துகிறவர் அவருடனே 1,60,00,000 கொடுத்து காணியை வேண்டியாச்சு.
ஆ, ஓகே அம்மா.
அப்போ அது காணி தங்கச்சின்ற காணி. இப்போ நாங்கள் எனக்கு இல்லை, தம்பி தான் வேணும் இருக்கிறோம்.
ஆ.
அப்போ இந்த வீட்டையும் பார்க்குறோம், அந்த வீடும் அந்த வீட்டையும் பார்க்குறோம்.
ம்.
அங்கே ஒரு ஆக்களை இருக்கிறார் கொட்டிருக்காரு அவர் அந்த காணிக்கு இதால் போனால் அந்த கிட்ட வீடு.
ஆ.
இப்போ அதை பார்த்துட்டேன். நானும் அப்போ அதை போய் வீட்டை பார்ப்பேன். பூட்டி திறப்பேன் தானே இருக்குது.
பிள்ளைகள் இருக்கும்போது கலகலன்னு இருந்திருப்பீங்க. இப்ப மனநிலைமை உங்களுக்கு எப்படி இருக்குது?
இந்த டிவியும் பார்க்கறதுக்கு அப்போ நான் கம்பராமாயணம் பெரிய புராணம் அப்படி புத்தகங்கள் இருக்குது, வாசிப்பேன்.
ஆ. ஆ, புத்தகங்கள் வாசிக்கிறதோட போகுது என்ன?
அதுதான் ஒரு கணக்காரன் இருந்து பாடத்தோடு செய்தால் லாபம். அவர் ஒரு நாளும் அந்த பாட வீரர். இப்போ நான் 48,000 ரூபா அந்த சருகு பட்ட கொடுத்துருக்கேன். நானும் எழுதி வச்சிருக்கேன் கணக்கு.
தோட்டம் செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப தோட்டம் செய்கிறார்களுக்கு லாபம் கூட வருமா, இல்லாட்டி இந்த இடைத்தரகர்கள் இருப்பினும் அவைக்கு வருமா, இல்லாட்டி விற்கிறார்களுக்கு லாபம் கூட வருமா?
இப்போ கண்ட லாபத்தை நான் சொல்லிடுறேன், அது வரைக்கும் தெரியும். எப்படியும் எங்களுக்கு லாபம் இருக்கு ஐயா. இப்போ நான் வந்து 4.5 2 4.5 லட்சத்துக்கு முதலீடு விட்டு 2.70க்கு வந்துட்டு வழக்கில் விற்றுட்டேன். பார்ப்பேன் கடைசியாக மேலடி தான் கடைசியாக கணக்கு பார்ப்பேன்.
ஆ.
ஒரு இப்போ எங்கள் அப்பா உத்தியோகம் பார்த்தாலும் புற தோட்டம் பழகிட்டார். அவர் செய்கிற காலத்தில் சரியான ஆதாயம்.
ஆ.
அவர் தண்ணி காட்டுவார், வடச்சல் வெட்டுவார், அதை பழகிட்டார்.
ம்.
இந்த வாழையால் துப்புரவாக்கி செய்வார். அப்போ லாபம் தான். அவர் 20,000 ரூபாய் ஒரு மாதம் ஐயா வீண் இதாக பூ.
ம்.
இப்போ நாங்கள் செய்தால் நானே முதல் தண்ணி கட்டுவேன் மாடு.
ஆ.
இப்போ
அந்த 20,000 ரூபாவும் வெளியால உங்கள்கிட்டயே வந்துடும்.
வேற லாபம் இருக்குது தானே, பாடுபட்டாதப்போ லாபம் இருக்குது.
ஓ. சரி அம்மா, சரி, நன்றி.
ஓ ஓ ஓ.
Okay okay.